ஓம் சக்தி. விதையை நட்டால் அது மரமாகி பழம் கொடுப்பது போல ஆதிபராசக்தி இயக்கத்தில் ஈடுபடுவதால் உள்ளம் வலிமை அடையும். ஓம் சக்தி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம். ஓம் சக்தி. தரையில் மேடு பள்ளங்கள் இருந்தாலும் ஏரியில் உள்ள நீரும் கடல் நீரும் பார்ப்பதற்கு சமமாக உள்ளது. ஓம் சக்தி. ஓம் சக்தி. குறை நிறைகள் ஆன்மீகத்தில் இருந்தாலும் உன் உள்ளம் பதமாக இருக்க வேண்டும். ஓம் சக்தி.
ஓம் சக்தி. மக்கள் பல மொழிகளை பேசினாலும் உள்ளத்தில் ஏற்படும் உணர்வுகள் ஒன்றுதான். ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஆன்மீகத்தில் வேகம் நன்மை தரும், விஞ்ஞானத்தின் வேகம் அழிவை தரும். ஓம் சக்தி.
ஓம் சக்தி. மிதமான உஷ்ணத்தை தான் உடல் தாங்கும், மின்சாரத்தில் கைப்பட்டால் தாங்க முடியுமா? ஓம் சக்தி. ஓம் சக்தி. உன் உள்ளத்தில் கெட்ட எண்ணங்கள் அதிகமானால் உன்னையே அழிக்கும். ஓம் சக்தி.
ஓம் சக்தி. எங்கெங்கு இருமுடி எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறதோ அங்கங்கு பக்தி வளரும், அழிவுகள் குறையும். ஓம் சக்தி. ஓம் சக்தி. உன் மூளையே உனக்கு பகை, உன் செவியே உனக்கு பகையாகும். ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஆன்மீகத்தால் உள்ளத்தில் சுகங்கள் ஏற்பட வேண்டுமே தவிர ஆணவத்தால் அழிவு ஏற்படக்கூடாது. ஓம் சக்தி.
ஓம் சக்தி. ஒரு கட்டுரைக்கு முன்னுரை முடிவுரை இருப்பது போல ஒரு மனிதனுக்கு பிறப்பு, வாழ்க்கை, இறப்பு உண்டு. ஓம் சக்தி. ஓம் சக்தி. புரிந்தும் புரியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் இருந்தாலும் ஆன்மீகத்தை கடைபிடிக்க வேண்டும். ஓம் சக்தி. ஓம் சக்தி. எந்த ஒரு சக்தியை அடைய வேண்டும் என்றாலும் பொறுமை என்கிற சக்தி வேண்டும். ஓம் சக்தி. ஓம் சக்தி. உன் நாவில்தான் சனி இருக்கிறது. உன் அழகுக்கும் உடலுக்கும் அழிவு இருக்கிறது. ஓம் சக்தி.
ஓம் சக்தி. பெண்கள் வழிபாடு செய்வதால் உலகம் அழிவிலிருந்து காப்பாற்றப்படுகிறது. எனவே பெண்களுக்கும் கூட்டு வழிபாட்டுக்கும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஓம் சக்தி. ஓம் சக்தி. உன் உருவத்திற்கு வயதாகலாம், உன் உள்ளத்திற்கு வயதாகக்கூடாது. ஓம் சக்தி.
ஓம் சக்தி. பழத்தில் உள்ள புழு வெளியே தெரியாதது போல மனிதன் மனத்தில் உள்ள தீய எண்ணங்கள் வெளியே தெரிவதில்லை. ஓம் சக்தி. ஓம் சக்தி. அருள்வாக்கு என்ற தனித்தன்மையால் இங்கு இன்று ஆன்மீகம் வளர்ந்து வருகிறது. ஓம் சக்தி. ஓம் சக்தி. சிறிய உள்ளம் நல்ல எண்ணங்களால் பெரிய உள்ளமாக மாறுகிறது. பெரிய உள்ளம் தெய்வமாக மாறுகிறது. ஓம் சக்தி. ஓம் சக்தி. சித்தர்கள் ஆன்மீகத் துறையில் இருந்தபோது நல்ல நிலைமை இருந்தது. ஓம் சக்தி.
ஓம் சக்தி. உங்கள் ஐம்புலன்களை வைரமாக வைத்து கொள்ள வேண்டும். வரும் காலம் பொல்லாத காலம். ஓம் சக்தி.
ஓம் சக்தி. உன் உள்ளம் அமைதியாக இருந்தாலும் எண்ணங்கள் செயல்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். ஓம் சக்தி. ஓம் சக்தி. உயிர் மூச்சை அடக்கி கூடு விட்டு கூடு பாய்வது போல மனமும் மாறி மாறி செயல்படுகிறது. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஆன்மீகத்தில் உடலும் உள்ளமும் ஒன்றாக செயல்பட்டால்தான் அருள் தன்மை கிடைக்கும். ஓம் சக்தி.
ஓம் சக்தி. ஏதோ ஒரு சக்தி காற்றாகவும் நீராவியாகவும் ஒரு பொருளாகவும் இயங்குகிறது. அதுபோல ஆன்மீகமும் ஏதோ ஒரு சக்தியால் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஓம் சக்தி.
ஓம் சக்தி. பகல் 12 மணிக்கு உங்கள் நிழல் எப்படி இருக்குமோ அதுபோல நீங்கள் என்னிடம் இருக்க வேண்டும். ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஆன்மீகம் என்ற பயிரை நடு. அது வளரும்போது கூடவே களைகளும் வளரத்தான் செய்யும். ஓம் சக்தி. ஓம் சக்தி. வேஷத்தை கலைத்து விடலாம், விஷமத்தை கலைக்க முடியாது. விஷமத்தை கலைக்க ஆன்மீகத்தால் தான் முடியும். ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஆன்மீகத்தில் கிடைக்கும் சந்தர்ப்பத்தை பொக்கிஷமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஓம் சக்தி. ஓம் சக்தி. உடலில் உள்ள அங்கங்களை அடக்கினால்தான் உள்ளத்தில் இருக்கும் ஆங்காரத்தை அடக்க முடியும். ஓம் சக்தி. ஓம் சக்தி. கிணற்றில் ஊற்று இருந்தால்தான் நீர் சுரக்கும். அதுபோல ஆன்மீக உணர்வு இருந்தால்தான் நல்லது கெட்டது தெரியும். ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஆன்மீகத்தில் நிதானத்தோடு செயல்பட்டால்தான் சீரான ஒரு முன்னேற்றத்தை அடைய முடியும். ஓம் சக்தி.
ஓம் சக்தி. பெரிய மலையில் சிட்டுக்குருவி கூடு கட்டி வாழுவது போல ஆன்மீகம் என்ற பெரிய வளர்ச்சியில் உங்களை ஈடுபடுத்த வேண்டியுள்ளது. ஓம் சக்தி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.
ஓம் சக்தி. உலகில் எது உண்மை எது பொய் என்பது ஆத்ம சிந்தனையால் மட்டுமே உணர முடியும். ஓம் சக்தி. ஓம் சக்தி. பொறாமை உயிரிலிருந்து உற்பத்தி ஆகிறது. ஓம் சக்தி.
ஓம் சக்தி. பயிர் பூச்சி அடித்து அழியாமல் இருக்க மருந்து அடிப்பது போல ஆன்மீகம் என்ற பயிர் சிதறாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஓம் சக்தி. ஓம் சக்தி. எல்லாமே புழுவாக இருந்துதான் கருவாக மாறி பறவைகளாகவும் விலங்குகளாகவும் வளர்கின்றன. ஓம் சக்தி.
ஓம் சக்தி. ஆன்மீக வளர்ச்சிக்கு உயிர்தான் முக்கியம். உயிர் வாக்குதான் அருள்வாக்கு. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஆன்மீகத்தில் உள்ளத்தை பக்குவப்படுத்தி சீராக செயல்பட வேண்டும். ஓம் சக்தி.
ஓம் சக்தி. புதிய மண்பாண்டம் பழக பழகதான் சமைப்பதற்கு வசதியாக அமையும். அதுபோல ஆன்மீகத்தில் பழக பழகத்தான் தெளிவு கிடைக்கும். ஓம் சக்தி. ஓம் சக்தி. உங்கள் மனம் பக்தி மார்க்கத்தில் செல்ல வேண்டும். அம்மாவை பற்றியும் அறிந்து கொள்ள வேண்டும். ஓம் சக்தி.
ஓம் சக்தி. அடிகளார் காலத்தில் வாழ்ந்தோம் என்று பெருமையாக கூறிக்கொள்ளும் காலம் வரும். ஓம் சக்தி. ஓம் சக்தி. கசப்பில் வேப்பிலை இருக்கிறது, வேப்பிலையில் கசப்பு இருக்கிறது. ஓம் சக்தி. ஓம் சக்தி. உடலும் உணர்வும் ஒன்றோடு ஒன்று பின்னிக்கொண்டு வாழ்வதுதான் வாழ்க்கை. ஓம் சக்தி. ஓம் சக்தி. அம்மாவிற்கும் ஆன்மாவிற்கும் முக்கியத்துவம் உண்டு. ஓம் சக்தி.
ஓம் சக்தி. பலனை எதிர்பாராமல் ஆன்மீகத்தில் ஈடுபட்டால் உயர்ந்த பலன் கிடைக்கும். ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஒரே எண்ணம், ஒரே செயல், ஒரே பார்வை, ஒரே குணம் இவை இருந்தால் முன்னேற்றம் உண்டாகும், பிரச்சனை இருக்காது. ஓம் சக்தி.
ஓம் சக்தி. ஆன்மீகத்தில் துருப்பிடிக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். அழிவுகள் வர காத்திருக்கின்றன. நல்லது செய்தாலும் பொறாமைகள் ஏற்படும். சொத்து சுகம் துணை வராது. ஓம் சக்தி.
மேலும் உங்கள் ஊரில் நடைபெறும் ஆன்மீக தொடர்பான விவரங்கள் உலக மக்களிடம் கொண்டு செல்ல பதிவிடுங்கள் இந்த வாட்ஸ்அப் குரூப்பில். கீழே லிங்க் கொடுக்கப்பட்டுள்ளது, பயன்படுத்தி கொள்ளுங்கள். வணக்கம். ஓம் சக்தி. ஆன்மீகத் துறையில் ஈடுபடுவதால் எந்த அழிவும் இல்லை. எந்த அளவு தர்மம் செய்கிறாயோ அந்த அளவுக்கு பலன் உண்டு. ஓம் சக்தி. ஆன்மீகத்தை நாம் மக்களிடம் வளர்த்தால் ஆன்மீகம் மக்களிடம் அன்பை வளர்க்கும். உங்கள் ஊரில் நடைபெறும் ஆன்மீகம் தொடர்பான விவரங்கள் உலக மக்களிடம் கொண்டு செல்ல பதிவிடுங்கள் இந்த வாட்ஸ்அப் குரூப்பில். கீழே லிங்க் கொடுக்கப்பட்டுள்ளது, ஜாயின் பண்ணி உங்கள் பதிவுகளை பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.
ஓம் சக்தி. ஆன்மீகத்தில் ஒற்றுமை அவசியம் என்று உங்களை செவ்வாடை போடச் சொன்னேன். ஓம் சக்தி.